இன்றைய முக்கிய செய்திகள். வண்டலூர் அருகே ரத்தினமங்கலத்தில் எடப்பாடி பழனிசாமியின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு கேக் வெட்டியும் நலத்திட்ட உதவிகள் வழங்கியும் கொண்டாட்டம். அதிமுகவினர் உற்சாகம். செங்கல்பட்டு மாவட்டம் காட்டாங்குளத்தூர் வடக்கு ஒன்றிய அதிமுக சார்பில் தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சரும் எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி கே பழனிசாமியின் எழுபதாவது பிறந்தநாள் விழா வண்டலூர் அடுத்த ரத்தினமங்கலத்தில் கேக் வெட்டியும் ஏழைகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கியும் இன்று காலை சிறப்பான முறையில் கொண்டாடப்பட்டது. இதில் காட்டாங்குளத்தூர் வடக்கு ஒன்றிய செயலாளரும் மாவட்ட கவுன்சிலருமான ரத்தினமங்கலம் கஜா என்கிற கஜேந்திரன் தலைமை தாங்கினார். மாவட்ட விவசாய அணி தலைவர் கண்ணப்பன், கிளை செயலாளர் சவுந்தரராஜன், ஒன்றிய இளைஞரணி செயலாளர் கனி என்கிற கணேஷ், IT wing செயலாளர் முத்துக்குமார், விஜயகுமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளர்களாக காட்டாங்குளத்தூர் வடக்கு ஒன்றிய செயலாளரும் மாவட்ட கவுன்சிலருமான ரத்தினமங்கலம் கஜா என்ற கஜேந்திரன் கலந்து கொண்டு எடப்பாடி பழனிசாமி பிறந்த நாளை முன்னிட்டு அதிமுக கட்சி கொடியை ஏற்றி வைத்து கேக் வெட்டினார். பின்னர் முன்னூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் மற்றும் ஏழைகளுக்கு பிரியாணி, புடவை, வேட்டி மற்றும் இனிப்புகள் ஆகியவற்றை வழங்கி சிறப்புரை ஆற்றினார். இதில் கிளை செயலாளர் பாலு, பெருமாள், மாரிமுத்து, சண்முக சுந்தரம், ரவி உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இதில் எடப்பாடி பழனிசாமியின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு பட்டாசு வெடித்து கேக் வெட்டியும் நலத்திட்ட உதவிகள் வழங்கியும் கொண்டாடினர். இதனால் ரத்தினமங்கலத்தில் அதிமுகவினர் உற்சாகமடைந்தனர்.